Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது ஃபேமஸ் ஜோதிடர் திரு rajanadi parthiban சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வீட்டில் ஒரு நல்ல விஷயம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு அதோட கிரக அமைப்பு தான் காரணமா இருக்குமா?
ம் ஆமா, எல்லாத்துக்கும் கிரக அமைப்பு தான். நல்ல விஷயம் தள்ளி போறதுக்கும் கிரக அமைப்பு தான் காரணம். அதே நல்ல விஷயம் திரும்பி வர்றதுக்கு அதுக்கும் கிரக அமைப்பு தான் காரணம். கெட்டது நடக்கிறதுக்கு, நல்லது நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கிரக அமைப்பு தான் காரணம். இது தள்ளி போகுது, முன்னால வருது, பின்னால வருதுலாம் நம்மளுக்கு அந்த அந்த விதிகளை பற்றி தெரியாததுனால நம்ம நெருங்கி போறதுனால தெரியாத எல்லாம் எழுதி வச்சதுதான். எப்பப்ப எது எது நடக்குமோ அதெல்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் கிரக அமைப்பு தான் காரணம்.
இப்போ இருக்க ஜோதிடர்கள் கிட்டலாம் நம்ம போனாலே சொல்றாங்க, அவங்க ஜோதிடம் சொல்றாங்க, அதுக்கப்புறம் உடனே அவங்க பரிகாரம், இந்த பரிகாரம் பண்ணா இது நடந்துரும், இந்த பரிகாரம் பண்ணா இது நடந்துரும்.
ஆமா,
இப்ப இருக்க ஜோதிடர்கள்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இப்ப இல்லைங்க, ஆரம்ப காலத்துல இருந்தே ஜோதிடர் ரெண்டா பிரிக்கலாம்.
ம்.
ஒன்னு சடங்குகள் சார்ந்த தொழிலை கொண்டுள்ள ஜோதிடர்கள், ஒன்னொன்னு ஜோதிடத்தை மட்டுமே தொழிலா செய்யக்கூடிய ஜோதிடர்கள்.
ம்.
ஜோதிடத்தை மட்டுமே தொழிலா செய்யறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா சடங்குகளுக்குள்ள போக மாட்டாங்க.
ம்.
ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படின்றத படிச்சு சொல்லிடுவாங்க. நீங்க வந்து அதுக்கான வாழ்க்கையை அதுக்கான அதுக்கு தயாராகிறது வேலை.
ம். ம்.
இன்னொரு சாரார் வந்து என்ன செய்வாங்கன்னா, நீங்க ஜாதகம் சும்மா கொடுத்தாலே ஏதாச்சும் ஒரு தோஷம் இருக்கு, ச பாம்பு தோஷம் இருக்கு, சர்ப்ப தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அப்ப செவ்வாய் கிரகத்துக்கு என்ன வேலைன்னா ஒவ்வொருத்தன் குடும்பத்திலையும் கல்யாணம் நடக்க விடாம இருக்கிறது தான் வேலை இல்லையா?
ம். நாகதோஷம் சார்.
செவ்வாய்க்கு அதான் வேலை அங்க இருந்துகிட்டு இல்லையா?
ம். ஆமா.
அப்படிலாம் இல்லை, ஓகேங்களா? அது வந்து என்னன்னா எனக்கு விதி என்னவோ அது நடக்கும்.
ம்.
ஒருவேளை ஆஹ் அப்படி பரிகாரம் செய்கிறவங்களா இருந்தா இந்நேரம் அந்த கொரோனாவுக்கு பரிகாரம் செஞ்சிருக்கலாம்.
ஆமா.
எல்லாத்துக்கும் எதுவுமே மாறாது. அதுவும் இல்லாம பரி பரிகாரம் செய்யக்கூடிய ஜோசியர்கள் எத்தனை வயசுல செத்து போறாங்க?
ம்.
அவங்களும் அதே வயசுல தான் செத்து போறாங்க. பரிகாரம் செய்யற ஜோசியர் எவனாச்சும் முந்நூறு வருஷம் வாழ்ந்திருக்கானா?
ம். ம்ஹும்.
எல்லாருக்கும் நடக்கிறதா ஜோசியருக்கும் நடக்குது.
ம்.
அவர் குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பழமொழி இருக்குது, ஜோசிக்காரன் வீட்லயும் தாலி இருக்குதுன்னு சொல்லி பழமொழி இருக்குது, சரிங்களா?
ம்.
எல்லா வீட்லயும் நடக்கிறதா நடக்குது. அவங்க வந்து அதை ஒரு தொழிலாக செய்யறாங்க, மக்களும் எதிர்பார்க்கறாங்க.
ம்.
இப்ப நான் வந்து ஜோ ஜோசியத்துல பரிகாரமே சொல்றது கிடையாது.
ம்.
ஆனா என்கிட்டயும் எல்லா பலனும் கேட்டதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, ஏதாச்சும் கோயில் சொல்லுங்க சார்னு சொல்லி கேட்பாங்க.
பரிகாரம் ஏதாவது இருக்கு சார்?
நான் என்ன செய்வேன்னா, கோயிலுக்கு போறதுக்கு பதிலாக அந்த காசை ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
பொதுவாக வழிபாடு என்பது வேறு, பக்தி என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு, ஜோதிடம் என்பது தரவா வேறு.
ம்.
ஜோதிடம் என்பது நமது வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான ஒரு கணிதமே தவிர மாற்றுவதற்கான கணிதம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சு அந்த வாழ்க்கையை மாற்றுவதற்காக நீங்க பக்தி செய்யணும்னு நினைச்சா ஜாதகத்தை பார்க்காமல் நேரடியாக நீங்க போய் கடவுள்கிட்ட மன்றாடுங்க. அதுல ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம், கண்டிப்பா மாறாது. ஒருவேளை உங்களுடைய நம்பிக்கை அது மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஜாதக ரீதியாக ஒருவனுக்கு என்ன எழுதியிருக்கோ அது நடக்கும் அப்படின்றதான் இறுதியான ஒரு எனது அனுபவத்துல நான் பார்த்தது.
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நேயர்களுக்கும் நன்றி.